நாங்கள் 4 பேரும் ஃபேமிலியோடு ஷிரடி போயிருந்தோம். ஷிரடியை பார்த்து முடிச்சுட்டு பக்கத்தில் இருக்க சனி shignapur பார்க்க போனோம். மறுநாள் காலையில் கார் பேசிட்டு அந்த ஒரு பேக்கேஜ் மாதிரி வச்சுருக்காங்க. சனி shignapur, எல்லோரா கேவ்ஸ், அப்புறம் மினி தாஜ்மஹால் எல்லாம் கூப்பிட்டு போகிறாங்க. இது ஃபஸ்ட்டு சனி shignapur தான் போனோம். சனி shignapur தான் போனோம். அது கோயில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெளியே இருந்து அண்டர் கிரவுண்டு மாதிரி உள்ளே போய் இப்படி மேலே வருது. மேலே இப்போ அண்டர் கிரவுண்டு உள்ளே போயிட்டு சப்வே மாதிரி போயிட்டு மேலே வருது. மேலே வந்துட்டோம். அங்கே வர இதுதான் எண்ணெய் வாங்கி நம்ம சனீஸ்வரனுக்கு ஊற்றுறது தான். நம்ம தர்ம தரிசனம்னா நம்ம எண்ணெயை வாங்கிட்டு அங்கே ஒரு தட்டு மாதிரி வச்சுருக்காங்க. அதில் ஊற்றிட்டோம்னா அது இந்த இப்போ அதை பம்ப் வழியாக போய் பம்பை ப்ரெஷர் பண்ணுறாங்க. பம்ப் பண்ணி அது சிலைக்கு மேலே தெரியுது பாருங்கள், பித்தளையில் ஒரு சொம்பு மாதிரி. அந்த சொம்பில் ஊற்றி அது அப்படியே சிலை மேலே ஊற்றும். நம்மளே டைரெக்டாக போய் அந்த சாமி சிலைக்கு ஊற்றுனோம்னா 500 ரூபா அரை லிட்ரு. அரை லிட்ரு எண்ணெய் வாங்கிட்டு கிட்ட போய் ஊற்றுனோம்னா 500 ரூபா. இல்லை நீங்கள் எண்ணெய் மட்டும் வாங்கிட்டு இதில் ஊற்றிட்டா ஃப்ரீ தான். இதில் ஊற்றுனாலும் அங்கே சாமி ஸ்ட்ரைட்டாக போய் அதில் தான் ஷேர் மாதிரி எல்லோரும் ஊற்றுறது தான். அங்கே மொத்தமாக ஊற்றுது. தனியாக ஊற்றுனா 500 ரூபா அரை லிட்ரு. நிறைய பேர் கிட்ட போய் ஊற்றுறாங்க. மீதி பேர்லாம் நாங்களாம் இங்கே சாமி கும்பிட்ருக்கோம். இது எங்கள் ஃபேமிலி. ரொம்ப கூட்டம்லாம் இல்லை, ஃப்ரீயாக தான் இருக்குது. நாங்கள் போனது திங்கக்கிழமை. திங்கக்கிழமை காலியாக தான் இருக்குது. என்ட்ரன்ஸ் ஃபீஸ்லாம் கிடையாது, ஃப்ரீ தான். என்ட்ரன்ஸ் ஃப்ரீ தான், லைன் கூட கிடையாது. பார்த்துட்டு வெளியே வந்தோம். இங்கே பக்கத்தில் இது நதி ஒன்று ஓடுது. நிறைய அந்த அந்த அண்டர் கிரவுண்ட் இருக்கிறதுனால நிறைய தூணுங்கள்லாம் வச்சு அப்படி கட்டியிருக்காங்க. நல்லா தான் இருக்குது. பெரிய கோயில் தான். அந்த கதவு இல்லைன்னு சொல்கிறாங்களா, அதெல்லாம் ஒன்றும் சும்மா சாசத்துக்கு 2-3 பில்லர் மாதிரி வச்சுருக்காங்க. மீதியெல்லாம் டோர்லாம் போட்டு நிறைய ஏமாத்துறாங்க வயசானவங்க. நல்லா தான்.
பார்த்துட்டு வெளியே பெரிய இடம் தான், ஆனால் கட்டிகிட்ருக்காங்க உள்ளெல்லாம். இது பார்த்திங்கன்னா இந்த நவகிரக கோயில் மாதிரி கட்டுறாங்க. சுற்றி இன்னும் சிலைங்கள்லாம் வைக்கல, இதை கட்டிகிட்ருக்காங்க. பேர் மட்டும் போட்டு வச்சுருக்காங்க இந்த நவகிரகத்தில். இந்த இடத்துல சிலைங்க ஒன்றும் வைக்கல. இன்னும் ஒரு வருஷத்துக்கு அடுத்த டைம் அடுத்த வருஷம் போனால் வச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே பார்த்துட்டு வெளியே வேறு இடத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா வழியில் கரும்பு மாடு வச்சுருக்காங்க. சிம்பிள் தான், சிம்பிள் தான், செலவு செலவு இல்லை, வெறும் மாடு தான். மாடு தீனி போட்டால் அது பாட்டு நடந்து போகுது. இரும்பு கட்டை தான், மரக்கட்டை வச்சு அதில் செஞ்சு நல்லா தான் இருக்குது, க்ளீனாக தான் இருக்குது, டஸ்ட்டெல்லாம் கிடையாது. அதை பார்த்து முடிச்சுட்டு கொஞ்சம் தூரத்தில் பறக்கும் ஆஞ்சநேயர் கோயில் இருக்குன்னார் டிரைவரு. அங்கே கூப்பிட்டு போனார். அங்கே தான் பார்க்க உள்ளே போக போகிறோம். இப்போ தான் உள்ளே போயிட்டுருக்கோம். பறக்கும் ஆஞ்சநேயர்னால் இப்போ ஆஞ்சநேயர் பார்த்தா படுத்துன்னு இருக்க மாதிரி இருக்கும், பறக்கிற மாதிரி. நம்ம சிலைங்கெல்லாம் நின்றுட்டுருக்கோம்ல, இது வந்து படுத்துன்னு இருக்க மாதிரி பறக்கிற ஆஞ்சநேயர் தான், ஃப்ளையிங் ஆஞ்சநேயர். அங்கே பார்த்துட்டு இதை பார்த்துட்டு இருக்கோம். அங்கே உள்ளெல்லாம் வீடியோ எடுக்க விட்றாங்க. மேலெல்லாம் அந்த சிற்பங்கள்லாம் வரைஞ்சிருக்கு நல்லா. ஆஞ்சநேயர் நல்லா படுத்துன்னு இருக்க மாதிரி.
இரு, ஒரு போட்டோ வண்டி எடுத்து கொடுத்துறேன்.
அதை பார்த்துட்டு வெளியே வந்தோம். நிறைய குரங்குங்கள்லாம் இருக்குது. ஆஞ்சநேயர் கோயிலெலாம் குரங்கு இருக்க தானே செய்யும். அதையும் பார்த்து முடிச்சுட்டு வந்துட்டோம்.